இன்று நாம் சமுதாய தொண்டு என்ற தலைப்பில் மிக முக்கிய தலைவர்கள் பற்றி இன்று நாம் பார்க்க போறோம். முதல் வினா, தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Muthuramalinga Thevar, option B Anna, option C Kamarajar, option D Periyar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ முத்துராமலிங்க தேவர். தேசியம் காத்த செம்மல் என்று முத்துராமலிங்க தேவரை அழைத்தவர் யாருன்னா திருவிக. ஓகே, அடுத்த இரண்டாவது வினா, கீழ்கண்டவற்றுள் எது முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர் அன்று? Option A Vedanta Bhaskar, option B Pranava Kesari, option C Karma Veerar, option D Sanmarga Chandamarudam. இதுல தவறான எது பொருந்துள்ளது? காமராசர் தான், அதாவது கர்ம வீரர் காமராசர். மற்ற மூணும் இவரோட சிறப்பு பெயர் வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம். ஓகே, அடுத்து மூன்றாவது வினா, சென்னை மாநிலம் என்பதை தமிழகம் என பெயர் மாற்றம் செய்த முதலமைச்சர் யார்? Option A Kamarajar, option B Rajaji, option C Anna, option D Subbarayalu. சரியான பதில் ஆப்ஷன் சி அண்ணா. நாலாவது வினா, வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Periyar, option B Kamarajar, option C Anna, option D Muthuramalinga Thevar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பெரியார். ஐந்தாவது வினா, காமராசரின் அரசியல் குரு யார்? காமராசரின் அரசியல் குரு யார்? Option A Gandhi, option B Nehru, option C Sathyamurthy, option D Periyar. சரியான பதில் ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. ஆறாவது வினா, தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Kamarajar, option B Periyar, option C Anna, option D Rajaji. சரியான பதில் ஆப்ஷன் ஏ காமராசர். ஏழாவது வினா, காமராசருக்கு நடுவண் அரசு டேஸ் விருது அளித்து சிறப்பித்துள்ளது. Option A Padma Bhushan, option B Bharat Ratna, option C Padma Vibhushan, option D Padmashri. சரியான பதில் ஆப்ஷன் பி பாரத ரத்னா. எட்டாவது வினா, சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கிய தமிழக முதல்வர் யார்? Option A Anna, option B Bhaktavatsalam, option C Kamarajar, option D Omandurar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ அண்ணா. ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் தலைசிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி யார்? Option A E V. Ramasamy, option B Nehru, option C Gandhi, option D Rajaram மோகன் ராய். சரியான பதில் ஆப்ஷன் ஏ EV Ramasamy. பத்தாவது வினா, CN Annadurai மக்களால் அன்புடன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? Option A Chacha, option B Netaji, option C Anna, option D Periyar. சரியான பதில் ஆப்ஷன் சி அண்ணா. பதினோராவது வினா, திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? Option A CN Annadurai, option B M Karunanidhi, option C Kamarajar, option D MG Ramachandran. சரியான பதில் ஆப்ஷன் ஏ CN Annadurai.
12வது வினா, CN அண்ணாதுரைக்கு முனைவர் பட்டம் வழங்கியது எந்த பல்கலைக்கழகம்? ஆப்ஷன் ஏ அண்ணா பல்கலைக்கழகம், ஆப்ஷன் பி அண்ணாமலை பல்கலைக்கழகம், ஆப்ஷன் சி மணிப்பால் பல்கலைக்கழகம், ஆப்ஷன் டி பாரதியார் பல்கலைக்கழகம். சரியான பதில் ஆப்ஷன் பி அண்ணாமலை பல்கலைக்கழகம். 13வது வினா, நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? Option A Kamarajar, option B EVR Periyar, option C CN Annadurai, option D Thyagaraya Chettiar. சரியான பதில் ஆப்ஷன் பி ஈவே பெரியார். நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்தவர் யாருன்னு பெரியார். 14வது வினா, ஈவே ராமசாமி காங்கிரஸில் எந்த ஆண்டு இணைந்தார்? Option A 1939, option B 1919, option C 1929, option D 1909. சரியான பதில் ஆப்ஷன் பி 1919. 15வது வினா, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? Option A EVR Periyar, option B Anna, option C Rajaji, option C Kamarajar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஈவேரா பெரியார். 16வது வினா, பெரியாரின் ஆலோசனையின் பேரில் இந்திய அரசியல் அமைப்பு 15வது பிரிவில் மாற்றத்தை கொண்டு வந்தவர் யார்? Option A Jawaharlal Nehru, option B Lal Bahadur Shastri, option C Indira Gandhi, option D Ambedkar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. 17வது வினா, அண்ணா டேஸ் வாயிலாக அரசியலில் நுழைந்தார். ஆப்ஷன் ஏ காங்கிரஸ் கட்சி, ஆப்ஷன் பி நீதி கட்சி, ஆப்ஷன் சி சுயமரியாதை இயக்கம், ஆப்ஷன் டி சுயராஜ்ய கட்சி. சரியான பதில் ஆப்ஷன் பி நீதி கட்சி. அண்ணா நீதி கட்சி வாயிலாக தான் அரசியலில் நுழைந்தார். 18வது வினா, 1967ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று யார் தமிழகத்தின் முதலமைச்சரானார்? 1967ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று யார் தமிழகத்தின் முதலமைச்சரானார்? Option A Periyar, option B Rajaji, option C Kamarajar, option D Anna. சரியான பதில் ஆப்ஷன் டி அண்ணா. 19வது வினா, ஈவே ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? Option A doctor S Dharmambal, option B doctor Muthulakshmi Reddy, option C Maniammai, option D Mulur Ramamirtham Ammaiyar. சரியான பதில் option A doctor S Dharmambal தான் ஈவேரா அதாவது பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கினார். 20வது வினா, ஆந்திர பிரகாசிகா என்ற பத்திரிகையை எந்த கட்சி வெளியிட்டது? ஆப்ஷன் ஏ நீதி கட்சி, ஆப்ஷன் பி சுயராஜ்ய கட்சி, ஆப்ஷன் சி காங்கிரஸ் கட்சி, ஆப்ஷன் டி திராவிடர் கழகம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ நீதி கட்சி. நீதி கட்சியோட தெலுங்கு நூல் தான், அந்த தெலுங்கு பத்திரிகை தான் அது ஆந்திர பிரகாசிகா. ஓகே நண்பர்களே, இன்று நாம் சமுதாய தொண்டு என்ற தலைப்பில் முத்துராமலிங்கதேவர், காமராசர், CN Annadurai, பெரியார் ஆகிய தலைவர்களின் முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.